ஸ்டூடண்ட்ஸ், நேத்து நடத்தின சம் எல்லாருக்கும் புரிஞ்சதில்ல? Yes miss.
Yes miss.
சரி சரி, அப்போ நம்ம நெக்ஸ்ட் டாபிக் உள்ள போலாம். என்ன லாஸ்ட் பெஞ்ச் காலியா இருக்கு? நமச்சி, மணி, சஞ்சய் 3 பேரும் இன்னைக்கும் ஆப்சென்ட் ஆயிட்டானுங்களா? தெரியல மிஸ், இன்னும் லீவ் லெட்டர் வரல. Excuse me miss. என்னங்கடா லேட்டா? கொஞ்ச நேரம் வெளியிலயே நில்லுங்க, அப்பதான் இனிமே லேட்டா வர மாட்டீங்க.
<laughs>
ஓகே மிஸ். ரொம்ப சந்தோஷப்படுறானுங்க. டேய் மிஸ் இன்னைக்கு ஒரு நாள் உங்களை மன்னிக்கிறேன். வாங்க வாங்க, 3 பேரும் உள்ள வாங்க. இன்னைக்கும் நீங்க ஆப்சன்ட்னு நினைச்சிட்டேன். ஆமா, ஏன் இப்பெல்லாம் அடிக்கடி லீவ் போடுறீங்க? போன வாரம் ஒரு நாள் லீவ் போட்டீங்க, இந்த வாரம் 2 நாள் லீவ் போட்டிருக்கீங்க. அப்ப அடுத்த வாரம் என்ன 3 நாள் லீவ் போடுவீங்களா? படிக்கிறதுல இம்ப்ரூவ்மெண்ட் காமிங்கடானா நீங்க லீவ் போடுறதுல காமிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஏன் லீவ் போட்டீங்க? மிஸ், போன வாரம் எங்களுக்கு தலைவலி மிஸ், அதனால தான் ஒரு நாள் லீவ் போட்டோம்.
மிஸ், இந்த வாரம் எங்களுக்கு கால் வலி, அதனால தான் மிஸ் லீவ் போட்டோம்.
அதுக்கு எதுக்கு 2 நாள் லீவ் போட்டீங்க?
மிஸ், தலை ஒண்ணுதான் இருக்கு, அதனால தலைவலி அப்போ ஒரு நாள் லீவ் போட்டோம். ஆனா கால் ரெண்டு இருக்குல்ல மிஸ், அதான் கால் வலிக்கு 2 நாள் லீவ் போட்டுட்டோம்.
அதெல்லாம் இருக்கட்டும்டா, தலைவலியும் கால் வலியும் அதெப்படி உங்க 3 பேத்துக்கும் ஒரே நேரத்துல வந்துச்சு?
மிஸ், போன வாரம் நாங்க 3 பேரும் சேர்ந்து குரூப் ஸ்டடி பண்ணோம். நாங்க படிச்சதெல்லாம் மண்டைக்குள்ள போய் ஏதோ பண்ணிருச்சு. அதனால தான் எங்க 3 பேத்துக்கும் ஒரே நேரத்துல தலைவலி வந்துருச்சு மிஸ்.
சரி, அப்ப கால் வலி எப்படி வந்துச்சு?
3 பேரும் ஒண்ணா சேர்ந்து விளையாடணுமா, அதனால எங்க 3 பேத்துக்கும் ஒரே நேரத்துல கால் வலி வந்துருச்சு மிஸ்.
என்ன மிஸ், உங்க டவுட் எல்லாம் கிளியர் ஆயிருச்சா? என்ன? இல்ல மிஸ், உங்க டவுட் கிளியர் ஆயிருச்சுன்னா அடுத்து நாங்க ஒரு டவுட் கேட்கலான்னு தான் கேட்டேன். பரவாயில்லையே, டவுட் எல்லாம் கேக்குறீங்க. மேக்ஸ் டீச்சர் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயமே ஸ்டூடெண்ட்ஸ் எங்க கிட்ட டவுட் கேக்குறது தான். கேளுங்க கேளுங்க, நான் கிளியர் பண்றேன். மிஸ், ஆப்சென்ட் ஆகுறது என்னமோ சகஜம்தான். நம்ம கிளாஸ்ல தினமும் குறைஞ்சது 3 பேராவது ஆப்சென்ட் ஆவாங்க. ஏன் மிஸ், உங்களுக்கு தலைவலி காய்ச்சல்னு எதுவுமே வராதா? அடே, வெள்ளிக்கிழமையும் அதுவுமா காலங்காத்தால ஏன்டா இப்படி கேக்குற? இல்ல மிஸ், நாங்க எப்பவுமே மேக்ஸ் டீச்சர் இன்னைக்கு வரக்கூடாதுன்னு பிரேயர் பண்ணிக்குவோம். எங்க பிரேயர் எல்லாம் மீறி ஒரு நாள் கூட லீவ் போடாம எப்படி மிஸ் கரெக்டா ஸ்கூலுக்கு வந்துடுறீங்க? அதனால தான் கேட்டேன். வேற என்ன பண்றது, மத்த சப்ஜெக்டை விட மேக்ஸ் தான் இருக்கிறதுலயே கஷ்டம். அதனால தான் பிடி சார்ட்ட கடனை உடனே வாங்கி போர்ஷன் முடிக்கிறதுக்காக நாங்க லீவ் போடாம வர்றோம். பாருங்கடா, நேத்து வச்ச மேக்ஸ் டெஸ்ட்ல நீங்க 3 பேரும் முட்டை வாங்கியிருக்கீங்க.
ஐயோ, போட்டுட்டீங்களா? முட்டைய போட்டுட்டீங்களா? போச்சு போச்சு, எல்லாம் போச்சு. வேண்டுதல் எல்லாமே வீணா போச்சு. பாவம் எங்க அப்பா.
என்னது இது, ஒண்ணுமே புரியல. மனச தேத்திக்க மணி, இதுக்கெல்லாம் வருத்தப்படாத.
தெய்வ குத்தம் ஆயிடுச்சுடா.
அந்த குத்தத்தை நீ பண்ணலையே, மிஸ் தானே பண்ணாங்க, அவங்களே பழியை ஏத்துக்குவாங்க. போது நிறுத்துங்கடா, எதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க? என்ன தெய்வ குத்தம் ஆயிருச்சு?
மிஸ், எங்க அப்பா சபரிமலைக்கு மாலை போட்டிருக்காரு. எங்க வீட்ல அதனால கோழி, ஆடு, மீன், முட்டைன்னு எதுவுமே வாங்காம இருந்தோம். இப்போ டெஸ்ட்ல நீங்க முட்டை போட்டு என்ன முட்டை வாங்க வச்சிட்டீங்களே, இது தெய்வ குத்தம் தானே?
போது நிறுத்துங்க. என்ன எனக்கு ஒன்னும் தெரியாதுன்னு நினைச்சீங்களா? இப்படியே பேசி பேசியே இந்த பீரியடை எப்படியாவது ஓட்டிடணும். அதுக்கு தானே இந்த டிராமாலாம் பண்ணிட்டு இருக்கீங்க.
இதையே இப்பதான் கண்டுபிடிக்கிறீங்களா? விளங்கும்.
பாருங்கடா, இனிமேட்டு இப்படி பண்ணீங்கன்னு வைங்க, பல்ல தட்டிடுவேன்.
ஐயோ மிஸ், பல்ல தட்டுனா அப்புறம் பல்லு வலியில வரும். டேய் நமச்சி, மொத்தம் எத்தனை பல்லு இருக்கு?
32 இருக்கும்னு நினைக்கிறேன்.
தலைவலிக்கு ஒரு நாள் லீவ் போட்டோம், காலு வலிக்கு 2 நாள் லீவ் போட்டோம், அப்போ பல்லு வலிக்கு 32 நாள் லீவ் போட்டே ஆகணும். போட்டுருவோம் போட்டுருவோம். லீவ் போடுறதுல கஞ்சத்தனம் பார்த்தா கடவுள் கோவிச்சுக்குவாரு.
என்னங்கடா புதுசு புதுசா கதை கதையா சொல்றீங்க? லாஸ்ட் பெஞ்ச்னா ஒஸ்ட்ங்கிறது சரியா தான் இருக்கு.
என்ன மிஸ், பொசுக்குன்னு இப்படி மரியாதை இல்லாம பேசிப்புட்டீங்க?
உங்க முகரைக்கு மரியாதை ஒண்ணுதான் கேடு. லாஸ்ட் பெஞ்சில் இருக்கவங்களுக்கெல்லாம் சேவை மனப்பான்மை ரொம்ப அதிகம். நாங்க படிக்கிற பிள்ளைகளுக்கு எவ்வளவு சேவை செஞ்சிருக்கோம் தெரியுமா? என்ன சேவை? அப்படி என்ன சேவை பண்ணிருக்கீங்க சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன்.
நம்ம கிளாஸ்ல யாருக்காவது வாந்தி காய்ச்ச வந்தா என்ன சொல்லுவீங்க?
கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க சொல்லுவேன்.
எங்கள்கிட்ட என்ன சொல்லுவீங்க?
உங்கள்கிட்டயா?
மறந்து போச்சா? லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடண்ட்ஸ் மத்த பெஞ்சோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காருங்க. பாவம் இந்த பயலுக்கு உடம்பு சரியில்லை, கொஞ்ச நேரம் லாஸ்ட் பெஞ்சில படுத்து ரெஸ்ட் எடுக்கட்டும்னு சொல்லுவீங்க.
ஆமா, அப்படிதான் சொல்லுவோம்.
நீங்க சொன்னதும் நாங்க உயிருக்கு உயிரா மதிக்கிற எங்க நண்பர்களையும் லாஸ்ட் பெஞ்சையும் விட்டு அன்னைக்கு பூரா பிரிஞ்சு உட்காருவோம். ஆமா ஆமா, இப்படி ஒவ்வொரு தடவையும் நம்ம கிளாஸ் ஸ்டூடண்ட்ஸ்க்கு உடம்பு முடியலைன்னா நாங்க உட்கார்ற பெஞ்ச பெட்டா அவங்களுக்கு விட்டு கொடுக்கிறோம். மிஸ், பிரியறதோட வலி உங்களுக்கு தெரியுமா? அது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
சரி சரி, ஒத்துக்கிறேன். லாஸ்ட் பெஞ்சில் உட்காந்துருக்க உங்களுக்கு சேவை மனப்பான்மை ரொம்ப அதிகம்தான். சரி, இடத்துல போய் உட்காருங்க. 20 நிமிஷத்தை ஓட்டிட்டானுங்க. ச்சே, பாருங்க, இப்பெல்லாம் திருடங்க எல்லா இடத்துலயுமே இருக்காங்க. தினமும் நியூஸ்ல இங்க திருடு போச்சு அங்க திருடு போச்சுன்னு ஏதாவது ஒரு நியூஸ் போட்டுக்கிட்டே இருக்காங்க.
பாருங்க ஸ்டூடண்ட்ஸ், நீங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். கேர்ள்ஸ் இனிமேட்டு கோல்டு செயின்னு எதுவுமே ஸ்கூலுக்கு வர்றப்ப போட்டுட்டு வராதீங்க. மிஸ், எங்க வீட்டு பக்கம் அப்படிதான். திரும்ப திரும்ப நகையும் பணமும் காணாம போகுது. திரும்புறப்பெல்லாம் நகையும் பணமும் காணாம போகுதுன்னு தெரியுதுல்ல, அப்புறம் என்னத்துக்கு திரும்புறீங்களா? உங்க தெருவுல இருக்கவங்களை எல்லாம் கொஞ்ச நாள் திரும்பாம இருக்க சொல்லு, அப்பதான் திருடு போகாம இருக்கும். வாய மூடு நமச்சி. ஆமா, என்னது இது புதுசா கண்ணாடி போட்டிருக்க? தூரத்துல இருந்து பார்த்தா போர்டு தெரிய மாட்டேங்குதா? அதெல்லாம் இல்ல மிஸ், எனக்கு போர்டு நல்லா தெளிவா தெரியுது. அப்புறம் ஏன்டா கண்ணாடி போட்டிருக்க? அதுவா, அழகுக்காக போட்டிருக்கேன். உன் மவரைக்கு அழகு ஒண்ணுதான் கேடு. கண்ணாடி போடுறதுக்கு முன்னாடி தான் நீ பார்க்க அழகா தெரிஞ்ச. Same to you miss. என்ன நீங்க சொல்ற மாதிரி நான் கண்ணாடி போடுறதுக்கு முன்னாடி தான் நீங்களும் என் கண்ணுக்கு பார்க்க அழகா தெரிஞ்சீங்க. என்கிட்ட துமுறா பேசுறவங்கள நான் ஸ்கேல வச்சு பயங்கரமா அடிப்பேன். நீ கேள்விப்பட்டியா நமச்சி? இல்ல மிஸ், நான் கோவில்பட்டி. உண்மைதான் மிஸ், எங்க பூர்வீகமே அங்கதான். உங்களுக்கு சந்தேகம்னா எங்க வீட்டுக்கு போன் போட்டு கேட்டு பாருங்க. மிஸ், கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஜெனரல் நாலேஜ் பத்தி பேசலாம்னு சொல்லுவீங்கல்ல மிஸ்? பரவாயில்லையே, ஞாபகம் வச்சிருக்க. என்ன பேசலாம் நீயே சொல்லு. தூக்கு தண்டனை பத்தி சொல்லுங்க மிஸ். சின்ன விஷயத்துக்கெல்லாம் தூக்கு தண்டனை கொடுக்க மாட்டாங்க. ஏதாவது பெரிய தப்பு நடந்தா மட்டும்தான் தூக்கு தண்டனை கொடுப்பாங்க.
மிஸ் மிஸ் மிஸ், ஏன் மிஸ் தூக்கு தண்டனை பெரிய தண்டனையா?
ஆமா ஆமா, அதுதான் பெரிய தண்டனை. தூக்கு தண்டனைக்கு மேல பெரிய தண்டனை எதுவுமே இல்ல.
ஏன் மிஸ் தூக்கு தண்டனைக்கு எவ்வளவு கிலோ வெயிட்ட மிஸ் தூக்க சொல்லுவாங்க?
சரியா போச்சு போ. எப்படா இப்படியெல்லாம் டவுட் கேக்குறீங்க? சரி, பாடத்துக்குள்ள போகலாம். நான் கேக்குற கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்லுங்க. ஒரு அறையோட நீளம் 30 அடி, அகலம் 20 அடி. பெருக்குனா என்ன வரும்?
மிஸ், எவ்வளவு அடி நீளமா அகலமா இருந்தாலும் சரி, ஒரு அறைய பெருக்குனா குப்பை தான் மிஸ் வரும். அதானே?
ச்சே, நீங்கெல்லாம் ஒரு பிள்ளைங்களா? ஒரு திறமையுமே இல்லாம இருக்கீங்க.
மிஸ் மிஸ், அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நான் பின்னாலேயே நடப்பேன் மிஸ்.
அப்படியா மணி? பரவாயில்லையே, இது சூப்பர் டேலண்டரா. அது சரி, எவ்வளவு தூரம் பின்னாலேயே நடப்ப?
இந்த அழகு மீனா எவ்வளவு தூரம் போறாளோ அவ பின்னாடி அவ்வளவு தூரம் போவேன்.
இவனுங்களை பத்தி தெரிஞ்சும் கேட்டேன் பாரு, ஏன் தப்பு? மணி, உங்க அப்பா என்ன பண்றாரு?
PhD miss.
பரவாயில்லையே, இந்த வயசுல PhD பண்றாரா?
மிஸ் மிஸ், PhDனா நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, பீஸா ஹட் டெலிவரி.
சஞ்சய், உங்க அப்பா என்ன பண்றாரு?
எங்க அப்பா பெரிய பேங்க்ல
மேனேஜரா இருக்காரா?
அதெல்லாம் இல்ல மிஸ், பெரிய பேங்க்ல செக்யூரிட்டியா இருந்தாரு. ஒரு நாள் அந்த பேங்க்ல திருடங்க வந்துட்டாங்க. உடனே மேனேஜர் திருடன் காப்பாத்துங்க திருடன் காப்பாத்துங்கன்னு கத்தினாரு. உடனே எங்க அப்பா உள்ள போய் திருடனை காப்பாத்திட்டாரு. அன்னையில இருந்து அவருக்கு வேலை போயிருச்சு மிஸ்.
நமச்சி அப்பாவுக்கும் வேலை இல்ல. ஆக மொத்தத்துல நீங்க மூணு பேரும் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம் தான். நீங்க படிச்சுதான் உங்க குடும்பத்தை முன்னேற வைக்கணும், சரியா? இனியாவது கஷ்டப்பட்டு படிங்க. நாங்க ஏன் மிஸ் கஷ்டப்படணும்?
அதானே,
உங்களை கஷ்டப்பட்டு படிக்க தானே சொன்னேன். உங்க அம்மா அப்பாக்காகவாவது கஷ்டப்படுங்கடா.
அதெல்லாம் நாங்க கஷ்டப்பட மாட்டோம் மிஸ். காலையில கூட எங்க அம்மா சொன்னாங்க, நாங்கெல்லாம் சின்ன வயசுல ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம், நீங்களும் எங்களை மாதிரி கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நாங்க உங்களை பள்ளிக்கூடம் அனுப்புறோம்னு சொன்னாங்க. இங்க வந்து மறுபடியும் எங்களை நீங்க கஷ்டப்பட சொல்றீங்க.
சரி சரி, இனி கஷ்டப்படாமையே படி, சரியா?
Okay miss.
8ல பாதி எவ்வளோ? சஞ்சய் வா, வந்து போர்டுல எழுது.
8ல பாதி 2 முட்டை மிஸ்.
முட்டையா? எப்படிடா வரும்?
இதோ பாத்தீங்களா, 8க்கு நடுவுல சரிபாதியா ஒரு கோடு போட்டா 2 முட்டை வரும்ல, அதத்தான் நான் சொன்னேன்.
மணி, நீ வா, நீ வந்து 8ல பாதி எவ்வளோன்னு எழுது.
மிஸ், 8ல பாதி 6.
ஆறா? 6 எப்படிடா வரும்? புதுசு புதுசா சொல்லிட்டு இருக்கீங்க. எப்படி சொல்ற? போர்டுல எழுது.
8க்கு குறுக்கால ஒரு கோடு கிழிச்சு பாருங்க, இங்கிட்டு 3 வரும் அங்கிட்டு 3 வரும், ரெண்டையும் கூட்டினா 6 தானே வரும் மிஸ். அதத்தான் நான் சொன்னேன். என்ன நான் சொல்றது, கூட்டி பாருங்க, கணக்கு கரெக்டா வரும்.
பாக்குறேன் பாக்குறேன், கொஞ்சம் பொறு. நமச்சி இங்க வா. நமச்சி, இந்த நம்பரை ரூட்ல இருந்து வெளியில கொண்டு வா. மிஸ், கொண்டு வந்துட்டேன். என்னடா பண்ணி வச்சிருக்க? மிஸ், இந்த நம்பரை ரூட்ல இருந்து வெளியில கொண்டு வரணும்னு நீங்க தானே சொன்னீங்க, அதான் வெளியில கொண்டு வந்துட்டேன். என்னங்கடா இப்படி இருக்கீங்க? ஸ்கூல் பக்கமே வராத பசங்க கூட உங்களை விட நல்லா மேக்ஸ் போடுவாங்க. நீங்க இப்படி முட்டாளா இருக்கீங்க. மத்த சப்ஜெக்ட்லாம் கூட விடுங்கடா, மேக்ஸ் லைஃபுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
என்ன மிஸ் சொல்றீங்க? மேக்ஸ் எப்படி எங்களுக்கு லைஃப்ல யூஸ் ஆகும்?
நீ உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க மளிகை கடைக்கு போனேன்னு வெயி, அங்க ஏதாவது வாங்கணும்னா பணம் கொடுக்கணும். பொருளுக்கான பணத்தை கொடுத்துட்டு மிச்ச காசை வாங்கணும். அதுக்கு மேக்ஸ் கண்டிப்பா தெரிஞ்சாகணும்.
மிஸ், எங்க அம்மா மளிகை ஜாமானெல்லாம் எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க மளிகை கடையில அட்டைக்கு தான் வாங்குறாங்க. நாம போய் ஏதாவது பொருள் வாங்கினா கடைக்காரரே பொருளோட விலைய அட்டையில எழுதி கொடுத்துருவாரு. அது மட்டும் இல்ல, அடுத்த மாச தொடக்கத்துல அவரே அட்டைய பூரா கூட்டி எவ்வளவு அமௌண்ட் வந்திருக்குன்னு சொல்லிடுவாரு. இதுல இருந்து என்ன தெரியுது?
என்ன தெரியுது?
கடையோட ஓனருக்கு மட்டும் மேக்ஸ் தெரிஞ்சா போதும். கஸ்டமருக்கெல்லாம் மேக்ஸ் தெரிய வேண்டிய அவசியமே இல்லன்னு தெரியுது. அடிஷன் சப்ட்ராக்ஷன்லாம் கூட ஓகே மிஸ், அது வாழ்க்கைக்கு யூஸ் ஆகுது. ஆனா ட்ரையாங்கிள வரைஞ்சு அதுக்கு ஆங்கிள் கண்டுபிடிக்க சொல்றீங்க. அது மட்டுமா? ஒரு கட்டடத்தை 10 பேர் சேர்ந்து 20 நாள்ல கட்டி முடிக்கிறாங்க. அதே கட்டடத்தை 30 பேர் சேர்ந்து எத்தனை நாள்ல கட்டி முடிப்பாங்கன்னு கேக்குறீங்க? ஏற்கனவே கட்டின கட்டடத்தை மறுபடி எதுக்காக கட்டணும்?
இதையெல்லாம் விட ஒருத்தன் ஒரு கம்ப்யூட்டரை 1 லட்சத்துக்கு வாங்குறான். 2 வருஷம் கழிச்சு 80,000க்கு அதை விக்கிறான். அப்போ அவனுக்கு லாபமா நஷ்டமான்னு கேக்குறீங்க? அவனுக்கு லாபம் இருந்தா என்ன, நஷ்டமா இருந்தா நமக்கு என்ன? அடுத்தவன் பிரச்சனை நமக்கு எதுக்கு மிஸ்? போது நிறுத்துங்க. அறிவுக்கு வேலை கொடுக்கணும்.
எந்த வேலை மிஸ்? திருத்தணி முருகன் கோயில் வேலையா இல்ல பழனி முருகன் கோயில் வேலையா?
பாருங்கடா, நீங்க சொன்ன மாதிரி இந்த சம்மெல்லாம் உங்க வாழ்க்கைக்கு யூஸ் ஆகுமோ இல்லையோ, ஆனா இந்த சம்மெல்லாம் நீங்க போட்டு பார்க்க பார்க்க உங்க பிரெயினை நீங்க நல்லா யூஸ் பண்ணுவீங்க. அப்ப உங்க அறிவு மேம்படும்.
அப்படியா?
ஆமா, இப்போ நீங்க கார் வாங்குறீங்கன்னே வைங்க, அத ரொம்ப நாள் யூஸ் பண்ணலனா அது கெட்டு போயிரும். அதே மாதிரி தான் நம்ம அறிவும். நம்ம பிரெயினுக்கு வேலை கொடுக்க கொடுக்க தான் அது சிறப்பா செயல்படும். புரியுதா?
அப்பனா நம்ம படிக்க படிக்க தான் நம்ம அறிவு மேம்படும்னு சொல்றீங்க.
ஆமாங்கடா, அதான் விஷயம். இப்பவாவது புரிஞ்சுக்கிட்டீங்களே.
சரிங்க மிஸ், அப்ப இனி நாங்க நல்லா படிப்போம்.
சூப்பர்.
சரி மிஸ், இந்தாங்க இந்த சாக்க வச்சுக்கோங்க.
எதுக்குடா சாக்கு?
மிஸ், நாளைக்கு நாங்க 3 பேரும் லீவ் போடலாம்னு இருக்கோம். நீங்க தானே சொன்னீங்க லீவ் போடுறதுக்கு நல்ல சாக்கு வேணும்னு, அதனால தான் சாக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம்.
மறுபடியும் அவனுங்க வேலையை காமிச்சிட்டானுங்க.